Rohit Sharma ரிட்டையர்மெண்ட்டும் Virat Kohli ரிட்டையர்மெண்ட்டும் ரொம்ப பெரிய ஒரு வேக்கமை வந்து இந்தியன் டெஸ்ட் டீம்ல வந்து கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அடுத்து இங்கிலாந்து கூட நம்ம இந்தியா அஞ்சு மேட்ச் கொண்ட டெஸ்ட் சீரிஸ் ஆட இருக்காங்க. இதுல யார் ஆட போறா? ஏன்னா இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. டபிள்யூடிசியில வந்து ரெண்டு வருஷம் நடக்கிற இந்த டபிள்யூடிசியில இந்த மேட்சோட பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே நமக்கு மச் நீடடான ஒன்றா இருக்கு. நிறைய டிராஸ் தேவைப்படுது, இல்லை மொத்தமாக சீரீஸ் வின் பண்ண வேண்டியிருக்கு, இல்லைனா கடைசி கட்டத்தில் போய் அடிச்சு பிடிச்சி ஏதாச்சும் ஒரு டீமை வின் பண்ணி ஃபர்ஸ்ட்டோ இல்லை செகண்டோ பிடிக்கணும். ஏன்னா இந்த வருஷம் நம்ம டபிள்யூடிசியை வந்து இழந்தது காரணமும் அப்படிதான். ஏதோ ஒரு இடத்துல விட போய் அது கடைசியில் நமக்கு ரொம்ப பெரிய ஆபத்தை ஏற்பட்டு ஒரு ரெண்டாவது இடத்துக்கு வர முடியாம ரொம்பவே போராடி மூணாவது இடத்துக்கு வந்தோம். அதனாலதான் இந்த வருஷம் நம்மளால ஃபைனல் ஆட முடியல. ஸோ இப்போவே நாங்கள் இதுக்காக கான்சென்ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு தான் Gautam Gambhir தலைமையிலான BCCI, அதாவது அவர் ஹெட் கோச்சா அவரும் சொல்றாரு. இப்போ BCCI செலெக்ஷன் கமிட்டியில பார்த்தீங்கன்னா அஜித் அகர்கர் தான் வந்து லீட் பண்றாரு. அவர் கீழே ஒரு நாலு பேர் இருக்காங்க. இந்த நாலு பேர்ல ஒரு மூணு பேர் வந்து Shubman Gill தான் வந்து கேப்டன் அப்படிங்கிறத ஒத்துழைப்பு கொடுக்கறதா சொல்றாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் இல்லை அவர் வேணாம் அப்படின்னு ரொம்ப அடம் பிடிக்கிறதா ரிப்போர்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னொரு பெரிய நிறுவனம் வந்துட்டு ஒரு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, Rohit Sharma வுக்கு வந்து இங்கிலாந்து சீரிஸ் ஆடணும் அப்படிங்கிறது ரொம்ப கனவா இருந்துச்சு. நான் அதை கடைசியா ஆடிட்டு அதுல நிறைய நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிற பட்சத்துல நான் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருந்ததா சில சோர்ஸ்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதே போலதான் Virat Kohli க்கும் வந்துட்டு அவர் இங்கிலாந்து போறதுக்காக தயாராகிட்டு இருந்தாரு. ஆர்சிபி நெட்ஸ்லேயே white ball plus red ball ரெண்டுமே அவர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாருன்னு நிறைய சோர்சஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் பட்சத்துல இங்க செலெக்ஷன் கமிட்டிலையும் ஒரே ஒருத்தர் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாருங்கிற பட்சத்துல மீதி நாலு பேர் ஒத்துக்கிட்டாங்கனாலும் ஜனநாயக முறையின் அடிப்படையில் Shubman Gill தான் கேப்டனா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்னு, இந்த கேப்டன்சி யார் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க அப்படிங்கிறத தாண்டி அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வெகு வெகு விரைவில் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இதுக்கு முன்னாடி செலெக்ஷன் கமிட்டில எல்லாம் பொறுப்பு வகிச்சிருப்பாங்கல்ல, அதை லீட் பண்ணிட்டு இருந்த எம்எஸ்கே பிரசாத் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் Shubman Gill எல்லாம் கேப்டன் எல்லாம் எடுக்க மாட்டேன், நான் அவரை வைஸ் கேப்டனா வேணா போடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதே அவர் கூட அதே பேனல்ல இருந்த சில பேர்கிட்ட எல்லாம் கேட்கும்போது அவங்க யாருமே Shubman Gill வந்து பெருசா நாங்க வந்து வைஸ் கேப்டனா கூட போட மாட்டோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஃபேவரபுளா யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி Jasprit Bumrah இருக்காரு, அதுக்கு அடுத்து KL Rahul இருக்காரு, அப்புறம் பண்ட்டை வந்து வைஸ் கேப்டனா போறாங்க. ஏன்னா இவங்க ஆல்ரெடி ப்ரூவனான இருக்காங்க, இவங்க ப்ரூவன் பண்ணும்போது இவங்கள தான் வச்சு நீங்க போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா Shubman Gill வச்சு கொண்டு போனா நாங்க வந்து ஃபியூச்சரிஸ்டிக்கா ரொம்பவே செயல்படுவோம், இந்தியா டீமுக்கு ஒரு ஃபியூச்சர் தேவைப்படுது, இல்லைன்னா ஒரு இலங்கை அணி மாதிரி ஒரு டீமே வந்து செதறிடும் அப்படி இப்படின்லாம் நிறைய பேர் கருத்து தெரிவிச்சுட்டு இருக்கும்போது இப்போ அஸ்வினுமே நடுவில் வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க அந்த இடத்த ஏன் ஜடேஜா கொடுக்கக்கூடாது, நீங்க ரெண்டு வருஷம் வேணா இவரை ஒரு இன்டர்ன் மாதிரி வச்சு வைஸ் கேப்டனா வச்சு இவருக்கு கத்துக் கொடுங்க, கேப்டன்சி கத்துக் கொடுங்க, இல்ல டெஸ்ட்ல எப்படி இருக்கணும் எக்ஸ்பீரியன்ஸை வாங்கிக்கோங்க, கெயின் பண்ண வைங்க, கெயின் பண்ணிட்டு அவருக்கு கேப்டன்சி கொடுங்க அப்படின்னு அஸ்வினும் அவர் தரப்புல சொல்லியிருந்தாரு. இப்ப என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். கூடிய சீக்கிரம் வந்து கேப்டன் யாரு அப்படிங்கிற விஷயத்த தெரிவிச்சிருவாங்க. மோஸ்ட்லி எல்லாருமே சொல்றது என்னன்னா Gill தான் கேப்டன் அப்படிங்கிறாங்க. கௌதம் கம்பீரோட அணியா தான் இது உருவாக போகுது. அதாவது Gautam Gambhir ஹெட் கோச்சா இருந்தாலும் அவருடைய அணியா தான் இது முழுக்க முழுக்க இருக்க போகுது. கண்டிப்பா அவர் சொதப்பினார்னா அவருக்கு ரொம்ப கஷ்டமா போயிருந்தான்னு நினைக்கிறேன். ஏன்னா கிரேட் சாப்பலும் இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் பண்ணாரு. ஆனா நம்ம இந்திய அணி அதை ஏத்துக்கல. ஏன்னா சௌரவ் கங்குலி தான் ஆசைப்பட்டு கிரேட் சாப்பலை கொண்டு வந்தாரு. கடைசியில் அவரே வந்து கிரேட் சாப்பல் வேணாங்கிற லெவலுக்கு ரொம்ப ஒரு கடுமையான வாதங்கள் விவாதங்கள்னு போய் அப்புறம் அவரை அவருடைய டென்யூர் முடிஞ்சு அந்த டென்யூரை வந்து இவங்க ரீஃபார்ம் பண்ணாம அவரை அப்படியே அனுப்பிட்டாங்க. அது போல ஒரு சம்பவம் கௌதம் கம்பீருக்கு நடக்காம இருக்கணும்னு பார்க்கலாம்.